வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சுவாச கோளாறுகளுக்கு நன்மை செய்யும் கறிவேப்பிலை பற்றி பார்க்கலாம். கறிவேப்பிலை இளநரையை தடுக்கிறதா, முடி உதிர்தலையும் தடுக்கிறது, மெலிந்த கூந்தலுக்கு வலிமை சேர்க்கிறது, தலைமுடி வேர்களுக்கு ஊட்டச்சத்துக்களை அளித்து முடி உதிர்வை தடுக்கிறது. கறிவேப்பிலையில் பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்களை எதிர்க்கும் பண்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் பற்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதிலும் கறிவேப்பிலைக்கு பெரிய பங்கு இருக்கிறது. கறிவேப்பிலை எண்ணெய் ஈறுகள் மற்றும் பற்களை வலுப்படுத்துகிறதாக சொல்லுகிறார்கள். வாய் நாற்றத்தையும் போக்குகிறதா, மேலும் நுண்ணுயிர்கள் மற்றும் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கிறதாக சொல்லப்படுகிறது. கறிவேப்பிலையை தினசரி சாப்பிடுவதால் இதய தசைகள் வலுப்பெறுகிறதா, இரத்தத்தில் உண்டாகும் கெட்ட கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துகிறது கறிவேப்பிலை. இது மாரடைப்பு மற்றும் இரத்த கட்டிகள் வருவதையும் தடுக்கிறதாம். கறிவேப்பிலை மூளையின் செயற்பாட்டை அதிகரிப்பதற்காக பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு மருந்தாக இருக்கிறது. இதில் உள்ள பயோ ஆக்டிவே கூறுகளின் தன்மை மூளை ரசாயனங்கள் உள்ளிட்ட நினைவகங்களை அதிகரிக்க செய்கிறதாம். தினசரி உணவில் கறிவேப்பிலையை தவறாமல் சேர்த்துக் கொள்வது சிறந்த டொனிக் மற்றும் நல்ல தூண்டுதலாகவும் இருக்கிறதாம். இது அல்சைமர் மற்றும் டெமென்சியா போன்ற மனநோய்கள் வராமலும் தடுக்கிறதாம். இதே போன்ற கறிவேப்பிலையின் வேரை பொடி செய்து அதனை சேர்த்து கொண்டால் சிறுநீரக கோளாறுகள் சரியாகும் என்றும் சொல்லுகிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.